ஓகேங்களா?
சார். Okay சார்.
announce பண்ணிடலாம்.
ஓகே, வின்னர் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நூத்துக்கும் மேற்பட்ட ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் அப்ளை பண்ணி அதுல இருந்து பத்து பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஏழு ரவுண்ட் போட்டியும் வச்சு அதுல இருந்து சென்னையின் அடையாளமான உணவையும் அந்த ரெஸ்டாரண்ட்டையும் அனௌன்ஸ் பண்ண போறோம். வெற்றியாளர் யாருங்கிறத அறிவிச்சிடலாமா சார்?
கண்டிப்பா.
நம்ம கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். Five, four, three, two, one. And the winner is Gopinath from Eswari Kitchen.
Chef super, வாழ்த்துக்கள் சார்.
Thank you.
கலக்கிட்டோம்.
Thank you. Wow.